ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
தெய்வீக பகுதி ஐம்பத்தி ஏழில் KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி ஆறு கிழியும்படி அடல் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இறை இசையில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கிழியும்படி அடல் குண்டெறிந்தோன் கவிகேட்டுருகியே இழியும் கவி கற்றிடாது இருப்பீர். எரிவாய் நரகக் குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றுவன் ஊர்க்குச் செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே.
KANDHAR ALANKARAM இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி ஆறு கிழியும்படி அடல் விளக்க உரை மற்றும் பதிவுரை. வலிமையுடைய கிரௌஞ்சி மலையை பிளந்து ஒழியுமாறு வலிமையுடைய வேலாயுதத்தை விடுவித்து அருளிய திருமுருகப் பெருமானின் புகழும் அருட்பாடல்களை கேட்டு உள்ளம் உருகி ஏனைய இறந்த பாடல்கள் எல்லாம் கற்காமல் இருப்பீராக. நெருப்புடன் கூடிய நரக குழியும் அதனால் அனுபவிக்கக்கூடிய துன்பத்தையும் நீரில்லாத வழியே சென்று தவித்து இமயனுடைய ஊருக்கு போகின்ற கொடிய வழியினும் அதனால் உண்டாகும் துன்பத்தையும் மறந்தவர்களுக்கு சொல்லுங்கள், மீண்டும் சொல்லுங்கள் என்ற அரிய கருத்தினை அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகள் The lyrics in English of song number fifty-six KANDHAR ALANKARAM Kizhiyumbadi Adal now in English.
கிழியும்படி அடல் குண்டெறிந்தோன் கவிகேட்டுருகியே இழியும் கவி கற்றிடாது இருப்பீர். எரிவாய் நரகக் குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றுவன் ஊர்க்குச் செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.